விவசாய வேலை செய்யும் என் அன்பு உறவுகளுக்கும், டிரைவர் வேலை பார்க்கும் lorry driver, bus driver, van driver, auto driver, ambulance driver அவர்களுக்கும், கொரியர் பாய்ஸ், இந்த ஸ்விக்கி ஆப்ல கொரியர் பாய்ஸ் வெயில்ல ஐயோ அது இந்த நேரத்தில் ரொம்ப பாவம் அவர்களுக்கும், படிச்சுட்டு படிக்காமலும் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கும் என் அன்பு உறவுகளுக்கும், அதுலயும் படிக்காதவங்களாம் மொழி தெரியாம பாத்ரூம் அள்ளிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுற என் அன்பு உறவுகளுக்கும், தென்னை மரம் ஏறுறாங்க, ஆடு மேய்க்கிறவங்க, மாடு மேய்க்கிறவங்க, சாக்கடை அள்ளுறவங்க, செப்டி டேங்க் அள்ளுறவங்க, கடல்ல மீன் பிடிக்க போறவங்க, மீன் ஃபேக்டரியில வேலை பார்க்குறவங்க, நூல் கம்பெனி, பனியன் கம்பெனி, பேங்க்ல ஒர்க் பண்றவங்களுக்கும், இப்படி நிறைய வேலைகள் செய்யறவங்க விட்டு போயிருக்கலாம். பாரு, நம்ம சகோதரி நம்ம வேலையை சொல்லவே இல்லை, எந்த வேலையும் ஒதுக்கி சொல்லல, எல்லா வேலையும் இதுல அடங்கும். தோட்டத்து வேலை செய்யறவங்க, வீட்டு வேலை செய்யும் பெண்கள், ஐயோ வீட்டு வேலைக்கு தான் பெண்கள் போறாங்கன்னு நினைப்போம். கீழே குனிஞ்சு துணி துவைச்சிட்டு இருப்பாங்க, ஓனர் வந்து பின்னாடி வழியா முதுகுல கையை வைப்பான், இடுப்புல கையை வைப்பான். நாட்டு கட்டையா இருக்கியே, புருஷன் இல்லாம ஏன் கஷ்டப்படுற, என்கிட்ட ஒரு நாள் படு, நான் பணம் தரேன். அதெல்லாம் அனுசரிச்சுக்கிட்டு தப்பிச்சு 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 வேலை பார்க்கும் என் பெண் அன்பு உறவுகளுக்கும், செவிலியர்களுக்கும், ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கும் ஒரு ஒருத்தருக்கும் நிறைய விட்டு போயிருக்கலாம். எல்லா வேலையும் உழைப்பு தான். வேர்வை சிந்தி உழைச்சி சாப்பிடணும், உழைச்சி நம்ம ஒரு வயித்தை கழுவணும்னு வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொரு உழைப்பாளர்களுக்கும் மே தின வாழ்த்துக்கள். உங்களுக்காக இந்த நாட்களை அங்கீகரிக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த நாளை நான் பெருமையுடன் உங்களுக்கு வாழ்த்து சொல்லி வீடியோ போடுவதில் நான் பெருமை கொள்கிறேன். அனைத்து உழைப்பாளர்களுக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் என் அன்பு உறவுகளே.